அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போகிற சிறுகதை முட்டாள் ஆடும் தந்திர நரியும். வாங்க கதைக்குள் போவோமா? ஒரு நாள் ஒரு நரி கிணற்றில் தவறி விழுந்து விட்டது. விழுந்த அந்த நரி யாராவது வந்து தன்னை காப்பாற்றுவார்கள் என காத்திருந்தது. ஆனால் ஒருவரும் அந்த பக்கம் வரவே இல்லை. அதனால் சாப்பிடவும் முடியாமல் தூங்கவும் முடியாமல் தண்ணீருக்குள்ளேயே தவித்துக் கொண்டிருந்தது நரி. 10 நாட்கள் கடந்து போனது. அன்னைக்கு அந்த பக்கமாக ஒரு ஆடு கத்திக்கொண்டே வந்தது. உடனே நரி உஷாரானது. இந்த ஆட்டை வைத்து எப்படியாவது மேலே வந்துவிட வேண்டும் என்று நரி நினைத்து கொண்டது. ஆடு அண்ணா, இங்க வாயேன் என்று அன்போடு அழைத்தது நரி. கிணற்றிலிருந்து வந்த குரலை கேட்டதும் ஆடு எட்டி பார்த்தது. என்ன நரியாரே, தவறி விழுந்து விட்டீரா என்று கேட்டது ஆடு. சேச்சே, நானாவது விழுவதாவது, நான் வேணும்னு தான் கிணற்றுக்குள்ளே இறங்கினேன். இந்த கிணற்று தண்ணீர் ரொம்ப சுவையாக இருக்கு. நீ வேணும்னா இறங்கி வந்து குடிச்சு பாரேன் என்றது நரி. ஆடு கொஞ்சமும் யோசிக்கவில்லை. உடனே கிணற்றுக்குள் குதித்தது. நரியே, இந்த தண்ணீர் சுவையா ஒன்றும் இல்லையே, உன்னை நம்பி வந்தேன் பாரு, இப்ப எப்படி வெளியே போறது என்று கேட்டது ஆடு. முதல்ல உன் மேல ஏறி நான் வெளியே போறேன், அப்புறம் கையை நீச்சேன், கையை பிடிச்சிட்டு நீயும் வெளியே வந்துடு என்றது நரி. ஆடும் ஒப்புக்கொண்டது. ஆடு மீது ஏறி நரி வெளியே வந்தது. கையை கொடு, என்னை சீக்கிரமா காப்பாத்து என்றது ஆடு. உன்னை நான் எப்படி காப்பாற்றுறது? எதை செஞ்சாலும் விவேகமா புத்திசாலித்தனத்தோடு செய்யணும். இப்பயாவது புரிஞ்சுக்கோ, நான் வரேன்னு சொல்லிட்டு நரி கிளம்பியது. தன் முட்டாள்தனத்தை நினைத்து ஆடு வருந்தியது. இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் நீதி, நாம் எதை செய்தாலும் சற்று நிதானத்தோடும் விவேகத்தோடும் புத்திசாலித்தனத்தோடும் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறுகதையில் சந்திப்போமா?